ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை தெற்கு மாவட்ட அருமையான ஒரு வளர்ப்பு பாரதி இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்து பாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் RK Appukannu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு சிவகங்கை மாவட்டம் பையூர் NK நவனி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இன்றும் என்றும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை இணைத்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் SK Dhanushi audio சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படி மடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மேலூர் வட்டம்
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்து செல்லும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஒளிபாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்கும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SK தனுசியாரிய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு.
எந்திரிச்சுங்க.
அண்ணே எந்திரிச்சு வெளியில போய் உட்காந்துக்கங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த விட்டன.
பரிசு தொகைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழக சிவகங்கை தெற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் முத்துபாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் RK Appukannu சார்பாக
கடைசி 10 நிமிடம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வடமாடு புகழ் சிம்மக்குரு நாயகன் சச்சின் மற்றும் பாசாங்கரை கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு சிறப்பு பரிசு. துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடுவார். காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் வெளியாரி முத்துக்காளி அம்மாள் அறங்கட்டளை சார்பாக ஒன்று. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB Bala அவரது குழந்தை மாற்றின உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்து பாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் RK Appukannu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் கூடிய கொடான கோடி Jallikattu பெருமக்களுக்கு நன்றி கடன்களை உருத்தாக்கி சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பையூர் கமல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கோவை CK Arun சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருச்சி மாவட்ட APG Perumal சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
அப்ப எந்த நம்பர் 7.
அண்ணே எந்திரிச்சுங்க, அண்ணே வெளியில போய் கட்டிக்கங்க. நேரிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரர் குறைந்த ஏங்கோ.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SK தனுசியாடிய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு.
அப்ப எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க.
அண்ணே எந்திரிச்சு வெளியில போய் உட்காந்துக்கங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா?
பரிசு தொகைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழக சிவகங்கை தெற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் முத்துபாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் RK Appukannu சார்பாக
கடைசி 10 நிமிடம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வடமாடு புகழ் சிம்மக்குரு நாயகன் சச்சின் மற்றும் பாசாங்கரை கரண்டு காலை துணையோடு SMP நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 101 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த கால் வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் வெளியாரி முத்துக்காளி அம்மாள் அறங்கட்டளை சார்பாக ஒன்றல்ல ரெண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்துபாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் RK Appukannu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கங்கை மாவட்டம் பையூர் NK Navani நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை இணைத்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் SK Dhanushi audio சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படி மடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மேலூர் வட்டம்.
அந்த காலையினை எப்படியும் மடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்து செல்லும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஒளிபாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் ஆட்டோ கமல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்காலக்குடி மீனாட்சி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க அண்ணே, உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியாச்சுனே.
அது சொல்ல மாட்டேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வல்லநாடு குரூப் சார்பாக அதிரா காலை உரிமையாளர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் குல ஆட்ட நாயகன் வெட்டு கார்த்தி நினைவாக மகிழ்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை AR சாமி அவரது இளமருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக இ மலம்பட்டி பழனிசாமி நினைவு குழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறுபடுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வல்லநாடு கருப்பர் துணையோடு ஆதிரா காளை மாட்டினுடைய உரிமையாளர்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்ட.
எங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
வீரர்களே சத்தமாயில்லையும்.
அண்ணே அண்ணே தேவையில்லாம பண்றீங்கண்ணே.
அப்ப
மாடு விரட்டி விழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. லைவ் நல்லா தெரியுது. இதே தவறு பண்ணீங்கன்னா காலை வெற்றி பெற்று. அண்ணே நல்லா கருத்தில் எடுத்துக்கோங்க. மாடு விரட்டி வர்றதுக்கும் நீங்க விழுகிறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கு. லைவ்ல பாத்துக்கிட்டே இருப்பாங்க. காலை வெற்றி பெற்றதா இருக்கணும். நல்லா கழுதில் கொண்டு விளையாடுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
கடைசி 1 நிமிடம், கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும்.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் ஆட்ட நாயகன் வெட்டுக்கார் நினைவாக மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயன் கோண்டா நிலை AR சாமி இளமருது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முதல் ஈச்சங்காட்டு காளியம்மன் சங்கையாக ஒரு சிங்கம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி சாமி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அருமையான ஒரு வளர்ப்பு.